ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பனங்கிழங்கு எப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு பனங்கிழங்கு இருக்கிற இடத்துல கொஞ்சமாக தோண்டி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா அந்த இடம் நல்லாவே ஈரமாயிரும். இந்த கிழங்கு போட்டு கிட்டத்தட்ட 120 நாள் ஆக போகுது. ஸோ நல்லாவே பீலி வந்துருந்துச்சு, கிழங்கும் நல்லா விளைஞ்சிருக்கும். பனங்கிழங்கு நம்மளுக்கு மொத்தமாக கிடச்சிது அப்படின்னா அந்த டைமில் அதை வேக வச்சு காய வச்சு அதுக்கப்புறமா அதை பொடியாக திரித்து கூட நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். பனங்கிழங்கு கூட கருப்பட்டி சேர்த்து வேக வச்சு சாப்பிட்றப்போ நல்லாயிருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்கள் எந்த மாதிரி பனங்கிழங்கு சாப்பிட்ருக்கீங்க? உங்களுக்கு எந்த மாதிரி பனங்கிழங்கு சாப்பிட பிடிக்கும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் வீடியோ லைக் பண்ணி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய நியூ வீடியோ நம்ம சேனலில் வரும். கிழங்கு வந்துட்டு நல்லாவே பெருசாகிடுச்சு அப்படின்னா தவுன் வந்துட்டு இருக்காது. அது வந்து தண்ணி தவுன் மாதிரி தான் இருக்கும். சாப்பிட நல்லா இருக்காது, இனிப்பு இருக்காது. பட் அந்த கிழங்கு ஓரளவு விளைஞ்சதுக்கப்புறம் எடுத்தோம் அப்படின்னா அதில் இருக்கிற இது வந்துட்டு தவுன் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது கிழங்கு வந்துட்டு பிடுங்க ஆரம்பிச்சாச்சு. கிழங்கு பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே தரச்சியாக இருக்குது, பார்க்கவே சூப்பராக இருக்குது. இதுக்கப்புறமா இதை வந்து தவுனையும் கிழங்கையும் தனித்தனியாக கட் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம கிழங்கு எடுத்திருந்தோம். அதுக்கப்புறமா தவுனுமே கட் பண்ணி எடுத்துட்டோம். எங்கள் வீட்டில் காய்ச்ச பாவக்காய் தான் இது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.